உலகெலாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. வாழ்க வளமுடன். இப்போ எடுத்த சப்ஜெக்டுக்கு நான் வந்துடுறேன். அந்த இங்கு சத்தம் எப் என்ன அது இங்குனா என் எப்படி நான் எனக்கு இம்பேக்ட் எப்படி, அப்புறம் இஞ்சி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை இது இன்சிஸ்ட் பண்ணுறதுக்கு நான் வந்து சொன்னேன் சொல்ல ஆரம்பித்தேன் குருநானக் பற்றி. அது வந்து என் நான் குருநானக்கிட்டேருந்து எடுத்துட்ட ரெண்டு மந்திரம் மாதிரி அது அது போயிட்டு இப்போ நான் சொல்கிறேன். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதியை நான் எப்படி ஏற்றேன்? இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன், ஆஞ்சநேயரையே தெய்வமாக நான் ஆஞ்சநேயரை கொண்டாடிட்டு இருந்த காலத்தில் more than twenty twenty five years நான் வந்து ஆஞ்சநேயரோட நாலு வரி ஸ்லோகத்தை எடுத்து கவுண்டிங்கெல்லாம் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி ஜெய் ஆஞ்சநேயா ஜெய் ஆஞ்சநேயான்னு எல்லாத்துக்கும் சொல்லுவேன். இப்போ ஏதாவது தேங்காய் உடைக்கிறோன்னா கூட ஜெய் ஆஞ்சநேயா. இப்போ என் பேரன் கூட சொல்லுவான், நீ எதுக்குதாலும் ஜெய் ஆஞ்சநேயா சொல்லுவல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஜெய் ஆஞ்சநேயா அப்படின்னு சொல்லுவான், க்யூட்டாக சொல்லுவான். ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து நான் சொல்கிறேன். அதே மாதிரி அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணையை நான் எப்படி என்னுடைய விஷனில் இப்போதைக்கு எத்தனை நிறைய பல டைமென்ஷனில் அதை நான் எனக்குள்ளே இன்டியூஸ் பண்ணுறேன். அதில் ஒன்று வந்து அந்த இங்கையும் இஞ்சையும் ஸ்ட்ரெஸ் பண்ணுறது எப்படி அப்படின்னா, அருட்பெருஞ்ஜோதி அப்படின்னு நான் சொல்லும்போது என் ஃபுல்லாக என் உடம்புல இருக்கிற காந்தப்புலம் ஃபுல்லாக, ம் காந்தப்புலம்னா என்னை சுற்றி இருக்கிற ஆறா நான் எனக்குள்ளேருந்து வெளிப்படுது, அப்படியே ஃபுல்லாக அதுக்குள்ளே இருக்கேன். அது வந்து ஒரு அருட்பெருஞ்ஜோதி. அப்புறம் அருட்பெருஞ்ஜோதி இன்னொரு ரெண்டாவது அருட்பெருஞ்சோதிக்கு என்னுடைய உடம்புல இருக்கிற ஒரு ஒரு செல்லும், எல்லா செல்லும் உள்ளே இருக்கிற எல்லா ஆர்கனு எல்லா டிஷ்யூஸ் எவ்ரி திங் எல்லாமா அணுக்களின் கூட்டு தானே நம்ம உடம்பு. அந்த அணு கூட்டத்தை அப்படியே நினச்சி அதுக்குள்ளே இருக்கிற மெய்ப்பொருள், அதுக்குள்ளே இருக்கிற காட் பார்ட்டிகளாக பார்ப்பேன். அப்படி பார்த்தா மின்மினி பூச்சி. ஆமாம், அன்றைக்கி ஒரு நாள் கூட லைட் பூச்சின்னு சொல்லி அந்த பேர் தெரியல எனக்கு, ஒரு அன்பர் போட்டிருந்தார், அது மின்மினி பூச்சி. எஸ், மின்மினி பூச்சி மாதிரி குட்டி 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 லைட்ஸ், அப்படியே ஃபுல்லாக செல் ஃபுல்லாக லைட்ஸ் ஃபுல்லாக லைட்ஸு. அது வந்து ரெண்டாவது அருட்பெருஞ்சோதி. மூணாவது தனி பெருங்கருணை. அதை நான் எப்படி என்னுடைய விஷனில் எடுத்துகிட்டு வரேன்னா, மூலாதாரத்துலேருந்து த நீ இப் மூணு மூலாதாரம் இது வரைக்கும் வந்துட்டா, நேவல் ப இது வரைக்கும் சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் தனி பெருஞ்சோதி இப்படி வரும்.
தனிப்பெருங்கருணை இங்கு இங்கே அடிக்கிற மாதிரி கீழிருந்து ஏழு ஆதாரம் வழியாக வாங்க பார்க்கலாம். தனி பேரு இங்கு ஆ இங்கே ஹிட் ஆகிடும். உள்பக்கமாக என்ன உள்பக்கமாக ஹிட் ஆகும். இப்படி ஹிட் ஆகும்போது இங் கருணை படக்குன்னு விட்டுருவேன். எப்படின்னா இந்த கொடை விரிச்சா எப்படி கொடைக்குள்ளே நிறைய பூவெல்லாம் போட்டு கொடையை விரிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த காசி யாத்திரையெல்லாம் காமிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி. அப்படி பண்ணால் அங்கேருந்து ஃபுல்லாக அப்படியே எனர்ஜி கொட்டும் இல்லையா, அப்படியே ஃபுல்லாக வந்து அந்த காந்த துகள்கள் அப்படியே கொட்டும். அதை நான் சொல்லுவேன்ல, கண்ணுக்கு இப்படி குவிச்சு வச்சு பாருங்க, வெட்ட வெளியில் தெரியும்னு சொல்லுவேன் இல்லையா, எல்லா இடத்துலையும் தெரியும் அது. ஆக்சுவலாக நான் முதல் முதல்ல பார்த்தது எங்கள் என்னோட பாத்ரூமில் தான். பாத்ரூம் டப்புக்கு நல்லா பெரிய விண்டோ இருக்கும், அது வழியாக சன்லைட் உள்ளே வரும். நான் வந்து இப்படி பார்க்குறேன், அந்த சன்லைட்டில் டஸ்ட் பார்ட்டிக்கல்லாம் இன்னும் ஊடுருவி பார்த்தா அந்த லைட் தெரியுது, அந்த மெர்க்குரி மாதிரி டொட்டா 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 நிறைய தெரியுது. ம் மகரிஷி சொல்லுவார், இப்போ நான் வந்து கடவுளை காமிச்சிருவேன், இதுதான் கடவுள் நான் சொல்லுவேன், அப்போது இவனா கடவுள், இவனை தான் எனக்கு ஏற்கனவே தெரியுமே அப்படின்னு நீங்கள் சொல்லிடுவீங்கன்னுவார். அதனால தான் எல்லாத்துக்கும் பயப்பட வேண்டியிருக்கு சரியா. அது ஒரு எனர்ஜியாக தானே நம்ம பார்க்குறோம். வேதாத்திரியமும் நம்மளோட வள்ளல் பெருமானும் சொல்கிற வழிக்கு வந்துட்டோம்னாலே அது வந்து எனர்ஜி தான், எனர்ஜியாக தான் நம்ம பார்க்கணும். அருவுருவத்தை தாண்டி அப்படி பார்க்கணும். சரி, இப்போ வந்து தனிப்பெருங்கன்னு வரும்போது இங்கே ஹிட் ஆகிறது கருணை அப்படின்னோடனே அப்படியே கொட்டி உடம்பு ஃபுல்லாக நினைச்சிடும். இது வந்து வள்ளல் பெருமானோட வேதாத்ரி மகரிஷியோட காயக்கல்ப பயிற்சியோட ரிலேட் பண்ணிட்டா புரியும். இது கூட தெரியாத அடிப்படையில் இப்போ தான் என்னோடத கேட்குறீங்க, வேதாத்ரி மகரிஷி இது கூட தெரியல அப்படின்னாலும் லேட்டராக நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கணுன்னாலும் ஏகப்பட்ட பேர் சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே இறைமதன்னு ஒருத்தர் சொன்னேன் இல்லையா, அது வந்து iraisadanaimargam. ம் அது வந்து ஏன் அவரை நான் சொன்னேன், நிறைய பேர் நான் கேட்பேன். நன்மணி ஐயா பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ஆனால் அதுக்கெல்லாம் பொறுமை வேணும். நன்மணி ஐயா எனக்கு தெரிஞ்சு செம ஸ்லோவாக தான் சொல்வார். ம் ஆனால் அதிலிருந்து ஒரு முத்து கிடைக்கும் பாருங்க, நம்மளுக்கு ஒன்றோ ரெண்டோ கிடச்சிடும். பொறுமையாக கேட்கணும். One hour one and half hour தவம் எடுப்பு ஆறு நான் கேட்பேன். ஏன் அப்படின்னா அதுக்குள்ளே ஒன்று கிடைக்கும் பார்த்தீங்களா, ஒரு பொக்கிஷம். அது நமக்குள்ளே விதையாக உளுந்து மரமாக முளைக்கும். கேட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த இறைமதன் வந்து என்னன்னா, ஒரு தடவை முழுமை தியானம் ஒன்று, அதை அதை தாண்டி அவர் ஸ்கையோகாவில் இருக்கும்போதே அதை விட்டு வெளியில வந்துட்டார் போல இருக்கு. அதுக்குள்ளே இருக்கும்போதே அவர் வந்து துரியாதீத தவம் ஒன்று அதை பற்றி சொல்லியிருந்தார், துரியாதீத தவத்தை பற்றி. அதை கேட்டபோது நான் என்ன நினச்சேன் தெரியுமா, அவ்வளோதான், இதையே கேட்டுன்னு உயிரை விட்டுடலாம் அப்படின்ற அளவு அதில் அவ்வளோ டெப்த்து, அவ்வளோ புரிஞ்சுட்டு அவ்வளோ நல்லா இருந்தது. அதை வந்து நான் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் நெக்ஸ்ட் டேவே அந்த டவுன்லோட் போய் பார்க்குறேன், அந்த இது வந்து ரிமூவ்டு.
அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க போல இருக்கு, தெரியல எனக்கு. அதுதான் நம்ம வந்து ஃப்ரீ லேண்டாக இருந்தால் தான் கொஞ்சம் நம்மளுக்கு நம்மளுக்கு புரிஞ்சதை நம்ம சொல்ல முடியும். சரியோ தவறோ இது பாதி என்றவங்கெல்லாம் கூடி சரியா தவறான்னு அலசி ஆராய்ஞ்சு நம்ம ஒரு முடிவுக்கு வந்து நம்ம அதை ஃபாலோ பண்ணலாம். அப்படிதான் முடியும். அப்பதான் அடுத்தடுத்து நம்ம போகவே முடியும். ஒரு குரு சொன்னதையே நின்னோம்னா குருவோட அறிவு, குரு சொன்னதான் நிற்கணும், கண்டிப்பாக அதில் தான் நிற்கணும், அதை மீற வேண்டாம். ஆனால் ஒரு மாதிரி நம்மளுக்கு புரியுது, குரு தான் அதையும் உணர்த்துறாரு அப்படின்றது நம்மளுக்கு புரியுது இல்லையா? ம் அப்படி சொல்கிறேன். நீங்கள் கேட்டு பாருங்கள். வேதாத்திரியம் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கேட்டு பாருங்கள். சரியா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அருட்பெருஞ்ஜோதி அரு முதல்ல இன்னொன்று நாலு சொல்லுவார் இல்லையா, அருட்பெருஞ்ஜோதி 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 டுவர்ட்ஸ் the end. அகவலோட ஆரம்பமும் நாலு அருட்பெருஞ்ஜோதி, முடிவும் நாலு அருட்பெருஞ்ஜோதி. அதுக்கப்புறம் மகாமந்திரம் நம்ம இன்க்ளூட் பண்ணதாதான் சன்மார்க்கிகள் சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அது யார் பேர் கூட எனக்கு தெரியல, நானா சொன்னேன்னு வந்துட்டாங்க எனக்கு தெரியாது, யாரோ ஒருத்தர் சொன்னாங்க. அதாவது மகாமந்திரம் வந்து அகவல் எழுதின பிறகு தான் டிக்ளேர் பண்ணாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆனால் என் நான் வச்சிருக்கிற புக்கில் மகாமந்திரம் கடைசியாக ஃபினிஷிங்காக இருக்கும். ஸோ எனிவே அகவல் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் நாலு அருட்பெருஞ்ஜோதி என்ஸ் நாலு அருட்பெருஞ்ஜோதி இந்த எண்டிங்கில். இதை நான் எப்படி விஷுவல் பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு அருட்பெருஞ்ஜோதி அகண்டாகாரமாக இருக்கிற டோட்டாலிட்டி மொத்தமாக. ம் அதுக்கப்புறம் ரெண்டாவது அருட்பெருஞ்ஜோதி அதுக்குள்ளிருந்து வெளிப்பட்ட அந்த பிரபஞ்சம், அதாவது பார்வையாக வெளிப்பட்ட லைட் பார்ட்டிகல்ஸோட கூடிய ஒரு பிரபஞ்சம், முழு இருட்டிலிருந்து வெளிப்பட்ட ஒரு பிரபஞ்சம், அது வந்து நெக்ஸ்ட் அருட்பெருஞ்ஜோதி. அதுக்கப்புறம் அருட்பெருஞ்ஜோதி வந்து அந்த டோட்டாலிட்டியும் மொத்தமாக எனர்ஜி லைட் பார்ட்டிகல்ஸ் தான், அதுலேருந்து வெளிப்பட்டது ஒன்று அந்த பிரபஞ்சம். அதுக்கப்புறம் அடுத்த மூணாவது அருட்பெருஞ்ஜோதி வந்து பால்வெளி மண்டலம், நாலாவது அருட்பெருஞ்ஜோதி இந்த பூலோகம் பூமி. அப்புறம் இது வந்து நான் பூமிக்கு வந்துட்டேன், என்னுடைய விஷயம் பூமிக்கு வந்துட்டேன். இப்போது நான் இப்போ அடுத்தது மகாமந்திரம் எப்படின்னா அருட்பெருஞ்ஜோதி அது வந்து ஃபுல்லாக காந்தப்புலம் என் உடம்புலேருந்து அப்படியே வெளியேறிண்டே இருக்கிற கரணங்கள் மூலமாக உடம்பு ஃபுல்லாக எப்போ பாரு ஆக்டிவாக இருக்கும். நம்ம காந்தம் வெளியில் போயிட்டே தான் இருக்குது, உள்ளே வந்துட்டே தான் இருக்குது. அந்த போகிற அந்த அத்தனையும் ஒரு அருட்பெருஞ்ஜோதி. அதுக்கப்புறம் ரெண்டாவது அருட்பெருஞ்ஜோதி என் உடம்புல இருக்கிற ஒரு ஒரு செல்லும் செல்லுக்குள்ளே ஊடுருவி இருக்கிற அந்த காட் பார்ட்டிகளும் சேர்த்து டோட்டலாக கிளஸ்டர் ஆஃப் மின்மினி பூச்சி. ஆ இதெல்லாம் மின்மினி பூச்சி பறக்குது குட்டி குட்டியாக. இது வந்து ஃபுல்லாக கிளஸ்டராக ஸ்டேபிளாக இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு உடம்பு ஃபுல்லாக அப்படி. அதுக்கப்புறம் தனி பெருங்கருணை, அந்த தனி இப்பேரு இங்கு இங்கிறது இங்கே போயிடணும். ஆனால் மூ மூணு மூணு ஆறு ஆதாரம் தாண்டி ஏழாவது வரும்போது இங்கு வந்துடும். இங்கே போய் இங்கே அடிக்கணும். கருணை அப்படின்னு நான் சொல்லும்போது அப்படியே சொயின்னு எல்லாம் அப்படியே எனர்ஜி கொட்டும் நமக்குள்ள அப்படின்னு நான் விஷுவல் பண்ணுவேன். இது வந்து கிட்டத்தட்ட காயக்கல்ப பயிற்சி. அந்த காயக்கல்ப பயிற்சியில் அருட்பெருஞ்ஜோதி அந்த மகாமந்திரத்தை நான் இன்டியூஸ் பண்ணி நான் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறேன். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து என் வழி, என்னுடைய நான் கிரகித்து கொண்ட விதம். இப்போது ஒரே டீச்சர் தான் லெசன் எடுப்பாங்க. ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு ஒரு மாதிரி புரிஞ்சு ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்றா ஆகுற மாதிரி எனக்கு புரிஞ்சதில் நான் இப்படி ஆயிருக்கிறேன், நான் சொல்கிறது கேட்டு யாருக்காவது புரிஞ்சதுன்னா அவங்க எப்படி ஆவாங்க, அதெல்லாம் அவரவர் தனி வழி. ஒரு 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 எனர்ஜியும் இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் உயிர் பெற்று இருக்கிற எல்லாருமே ஒரு பாசிபிலிட்டி. ம் அது ஏன்னா சென்டர் பாயிண்ட்டுன்னு இந்த பிரபஞ்சத்துக்கு கிடையாது, பிரபஞ்சம் இல்லை இந்த டோட்டாலிட்டிக்கே கிடையாதுன்றதுனால எவ்ரி ஒன் சென்டர் பாயிண்ட் தான். ம் அந்த எவ்ரி ஒன் ரிசைட்ஸ் here உள்ள. ம் அதுக்கப்புறம் சிற்சபை பொற்சபைலாம் அப்படியே அலசி ஆராய்ஞ்சு ஜாலியாக இருக்கலாம். ஓகே, இப்போ வந்து இப்படி வேணால் விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எதிராளியை பார்த்தா நான் எப்படி நினைப்பேன் அப்படின்னா, நான் யூஸ்வலாக இப்போ கிறிஸ்டியனி கிறிஸ்டியானிட்டியில் என்ன செய்கிறாங்க, இப்படி பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலும் என்னமோ சொல்லுவாங்க இல்லையா, இப்படி ஏதோ செய்வாங்கல்ல. இதே மா இந்த மாதிரி கிட்டத்தட்ட நான் எப்படி வச்சுருக்கேன் அப்படின்னா, இப்போ எதிர்க்க என் பொண்ணை பார்க்குறேன், யார் எந்த ஹியூமன் பீயிங்னாலும், பட் இப்போ உட்காந்த இடத்துல நான் வாழ்த்துவேன் இல்லையா, என் பொண்ணு மாப்பிள்ளை குழந்தை எல்லாரையும் வாழ்த்துவேன். அப்புறம் எல்லாரையும் டோட்டலாக அப்படி வாழ்த்தும் போது நான் என்ன பண்ணுவேன்னா, அதே மாதிரி தான் அவங்க உடம்பை சுற்றி ஆறா உள்ளிருந்து பெருகி சுற்றி இருக்கிற ஆறா ஃபுல்லாக ஒரு அருட்பெருஞ்சோதி, உள்ளே இருக்கிற அத்தனை செல்லுவும் அருட்பெருஞ்சோதி, அந்த ஏழு ஆதாரங்கள் வழியாக இங்கே வரைக்கும் மேலே போய் அவங்க உச்சியிலிருந்து கருணை அப்படியே கொட்டுது. அப்புறம் இந்த சென்டர் பாயிண்ட்டுக்குள்ளே போய் ஒரு அருட்பெருஞ்சோதி, ஒரு டோட்டலாக ஒரு மனுஷனை பார்த்த இந்த செகண்ட் நான் அப்படியே விஷுவலைஸ் பண்ணிடுவேன். ம் இப்படி தான் நான் அருட்பெருஞ்சோதியாக எல்லாரையும் பார்க்குறேன். மகாமந்திரமாக I am started to view like that. நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். ம் நான் சொல்கிறேன் இல்லையா, வெறுப்பே வரக்கூடாது, விருப்பு மட்டும்தான். இந்த வார்த்தை கூட இதுதான் கடைசியாக இருக்கணும் நான் சொல்கிறது. ஏன்னா எல்லார் மேலேயும் ஒரு அன்பு வரணும் அப்படின்னா எல்லாருடைய நிலையும் வேற வேறன்றது நல்ல அறிவுக்கு புலப்படும்படி மகரிஷி சொல்கிற மாதிரி எல்லா தவமும் நம்ம செய்யணும். அருகுண சீரமைப்புன்னு ஒன்று செய்வார். ஆறு குணம் நமக்கு இருக்கு இல்லையா, அதை சீரமைக்கணும். நாம் எண்ணங்கள் எண்ணங்கள் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணணும். எது தேவை எது தேவையில்லைன்னு எழுதணும். அது அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் நான் அதெல்லாம் அவ்வளவா செய்யலை. ஏன் அப்படின்னா அதெல்லாம் ஆல்ரெடி நான் வாழ்க்கையில் பட்டு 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 அதெல்லாம் வெளிப்பட்ட பிறகுதான் எனக்கு வந்து வள்ளலார் அந்தன் மகரிஷி வராரு இல்லையா, எல்லாமே எனக்கு ஈஸியாக இருந்தது. எப்படி அப்படின்னா, நான் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து என்னை போஸ்ட் கிராஜுவேட் வரைக்கும் அடிபட்டு உதப்பட்டே கற்றுட்டு வெளியில் வந்த பிறகு பிஹெச்டி மாதிரி வரும்போது, வேதாத்திரி மகரிஷியும் vallalar வரும்போது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஏன்னா நான் முதல்ல எக்ஸாம் எழுதுறது பிஹெச்டி மாதிரி ஆயிடுத்து எனக்கு. ஆனால் நான் பட்ட அடிகள் எல்லாம் இந்த ஐம்பத்தாறு வயது வரை எவ்வளவோ, அதை தான் அப்படி சுருக்கி ஒன்லி சுகர் மட்டும் உங்களுக்கு தரேன். ஓகே, சக்கையெல்லாம் தூக்கி போட்டுடலாம், அது எதுக்கு, அதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? சரியா? முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்டியூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்குள்ள மகாமந்திரத்தை இன்டியூஸ் பண்ணிக்கோங்க. நாளை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி உலகெல்லாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசை அருட்பெருஞ்ஜோதி.